Hello, welcome to Subha Adukkalai. நான் உங்கள் சுபா கந்தன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் திண்டுக்கல் பிரியாணி ஃப்ளேவரில் இன்றைக்கி நம்ம முட்டையை வச்சு ஒரு பிரியாணி ரெசிபி பார்க்கலாமா? இன்றைக்கி பாசுமதி அரிசியை உபயோகப்படுத்தி இந்த பிரியாணி ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான இந்த திண்டுக்கல் பிரியாணியோட ஒரு மசாலா வந்து நம்ம இன்றைக்கி வறுத்து தனியாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதனால் அது என்னென்ன பொருட்கள்ங்கிறத இப்போ நம்ம வறுக்கலாங்கிறத பார்க்கலாம் பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, இந்த முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் கல்பாசியும் இதை வரமல்லி, பெருஞ்சீரகம், சீரகம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து வ எண்ணெய் எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்கிடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடாமல் வறுத்துக்கோங்க. இதில் வந்து கசூரி மேத்தியும் அந்த கல்பாசியும் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். அது வந்து உடனே கருகிடும் இல்லையா, அதனால் இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமே நான் இப்போ நான் வறுத்து எடுத்திருக்கேன். நல்ல மணமாக இருக்குது. இதை வந்து நம்ம வேறு வேற ஒரு பிளேட்டுக்கு இப்போ நம்ம மாற்றி எடுத்துடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பவுடராக திரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராகவே மிக்சியில் போட்டு நீங்கள் திரித்து எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளுடைய மெயின் இன்க்ரீடியண்ட்டு. அடுத்தது வந்து நம்ம புதினா மல்லிலாம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். சின்ன சைஸ் தக்காளி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயமும் மூணு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே நம்ம வந்து ஒன்று ரெண்டாக நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை தான் இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், எவ்வளவு ஒன்று ரெண்டாக இருக்குது பார்த்தீங்களா? இது போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது வந்து நான் ஆறு முட்டையை வந்து நான் இப்போ வேக வச்சு நான் தனியாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிரியாணி பாட்டில் வந்து நெய்யும் எண்ணெயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா சூடாகட்டும், எண்ணெயும் நெய்யும் சூடாகட்டும். இப்போ முதல்ல வந்து புதினாவும் மல்லித்தழையும் போட்டு நான் வதக்கிக்கிடுறேன். நம்ம தாளிக்கிறதுக்கு எதுவுமே நான் போடலை, ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம வந்து பவுடராக்கி வச்சுருக்கோம். அதனால் அதிகமான ஸ்பைசஸ் வேண்டான்னு நான் அதை போடலை. நான் டைரெக்டாகவே புதினாவும் மல்லியும் போட்டிருக்கேன். இதில் வந்து மல்லி ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கும். இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். அடுத்தது நம்ம அரைச்சி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. ஃப்ளேமை வந்து நீங்கள் சிம்லேயே வச்சுக்கோங்க, ஹையில் வச்சுக்க வேண்டாம். இப்போ இது வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட இப்போ நம்ம பவுடராக திரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ பொதுவாகவே திண்டுக்கல் பிரியாணி வெரைட்டிஸில் வந்து கலர் வந்து ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் தான் இருக்கும், ரெட் கலர் இருக்காது இல்லையா? அதனால தான் இந்த மெத்தடு. இப்போ பாருங்கள், நான் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் நான் வரமிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சள் பொடி நான் சேர்த்துக்கல. நீங்கள் இதே மெத்தடில் சிக்கன் மட்டன் பிரியாணி பண்ணுறதா இருந்தால் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், இதையும் நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வந்து அடி பிடிக்காமல் வ வதக்கிக்கோங்க. அதுபோல் உங்களுக்கு ஒட்டுற பொட்டி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சுது அப்படின்னா நான் பக்கத்தில் வந்து வெந்நீர் வச்சுருக்கேன், அதில் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது மாதிரி நீங்கள் கொஞ்சமாக நீங்கள் வெந்நீர் ஊற்றிக்கோங்க. இப்போ நான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கணும். நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வெந்நீர் ஊற்றிக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும், மணமும் அதே மணமும் இருக்கும். நான் இன்றைக்கி பாசுமதி அரிசியில் செய்கிறேன். சீரக சம்பா இதை விட அருமையாக இருக்கும். நீங்கள் அதில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணுங்கள். நான் இதில் வந்து இந்த உலக்கு நூறு கிராம் உலக்கு, இதில் நான் முந்நூறு கிராம் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் அரிசிக்கு ஒன்றரை உலக்கு தண்ணி ஊற்றணும். நான் அந்த கணக்குப்படி தான் நான் இதை எடுத்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம சிக்கன் மட்டன் எதுவும் இல்லை பார்த்தீங்களா, அதனால் கூட ஒரு உலக்கு வந்து நான் தண்ணி வந்து அது கடைசியாக தான் நான் இதை சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கன் மட்டன் சேர்த்தோன்னா நமக்கு வந்து அதில் நீர் விடும், கொஞ்சம் அதில் வந்து தண்ணி வரும். அதனால் நம்ம கரெக்டான அளவு ஒன்றுக்கு ஒன்றரை வச்சுக்கலாம். நான் இதில் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் போக எக்ஸ்ட்ரா ஒரு நூறு மில்லி தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடயே நான் தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ நாம் இதை நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நான் அரிசியை வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழுகிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஊறின பிறகு உள்ள தண்ணியவும் நான் ரெண்டு தடவை நான் கழுவி எடுத்துட்டேன். இப்போ இந்த டயத்தில் வந்து உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால்தான் பிரியாணி வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம தண்ணி எதுவும் இல்லாமல் அரிசியை மட்டும் சேர்த்துக்கலாம்.
அவ்வளவுதான். அரிசி வந்து உடஞ்சிராமல் மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம இந்த அரிசி இந்த பிரியாணிக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கல, அந்த ப்ரௌன் கலர் வரணும் இல்லையா, அதனால தான். இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா எக்ஸ்ட்ரா ஒரு நூறு மில்லி தண்ணி சேர்த்துருக்கேன்னு, அதுதான் நான் இப்போ இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இது இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணீரும் கரெக்டான அளவில் இருக்குது. இப்போ நம்ம வந்து தம் போடுறதுக்கு கரெக்டான டைம் இதுதான். இப்போ இதை நல்லா ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு தோசைக்கல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்ல சூடாக இருக்குது. அதில் நான் இந்த பிரியாணி பாட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் இந்த இதை ஒரு தடவை கிளறி விட்டுக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு பொருள் நம்ம போடணும். லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை பழம் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முட்டையை வந்து தனியாக வேக வச்சுட்டு அந்த இதை தான் நான் இதில் நான் ரெடி பண்ணுறேன். இப்போ இதில் தம் போட போகிறோம் இல்லையா, இப்போ நம்ம வந்து முட்டை எல்லாத்தையும் இதில் நம்ம வச்சிடலாம். இப்போ நான் இதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணி வச்சுருக்கேன், வெந்நீர் இருக்குது இதில். இப்போ தம் போடலாம். பத்து நிமிஷம் நான் வந்து சிம்லேயே வச்சு நான் தம் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள். இப்போ பார்க்கலாம், அருமையான திண்டுக்கல் ஸ்டைல் முட்டை பிரியாணி ரெடியாக இருக்குது. இப்போ கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம், ஒரு ஃப்ளேவருக்காக. அவ்வளோதான், அருமையான முட்டை பிரியாணி ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி, ரொம்ப இன்க்ரீடியன்ட்ஸ் கிடையாது, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். பாருங்கள், அரிசி எதுவுமே உடையலை, நீட்டாக வந்திருக்கு. நான் இது வந்து ஆனியன் ரைத்தாவோட இன்றைக்கி இந்த லஞ்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.